ஐயோ, என் குழந்தை, என் குழந்தைய காணோம். யார் என் குழந்தைய தூக்கிட்டு போனாங்க தெரியலையே.
ஐயோ,
டேய் நல்லா தேடுங்க.
ரவுண்ட் அப் பண்ணுங்க.
Okay madam.
Boys, தப்பிக்க விடாதீங்க.
Yes madam. ஏய்
ஏய், மரியாதையா குழந்தைய கொடுத்துரு. ஏய்
துப்பாக்கியை கீழே போடு, இல்லைன்னா குழந்தைய குத்திருவேன். போட போறியா இல்லையா? இல்லைன்னா குத்திருவேன் நானு.
ஏய், வேண்டாம்.
போடு. துப்பாக்கியை கீழே போறியா இல்லையா?
ஏய்
துப்பாக்கியை தள்ளி விடு.
இன்ஸ்பெக்டர், அவனை ஷூட் பண்ணுங்க. குழந்தை பிடிங்க.
வேணாம், தப்பிக்கவா பாக்குற? ஸ்டேஷன்ல வச்சு முட்டிய பேங்கவா.
Thanks sir. இவனை பிடிக்கிறதுக்கு தான் அப்படி சொன்னேன். அதை புரிஞ்சுக்கிட்டு கோஆபரேட் பண்ணதுக்கு ரொம்ப thanks.
ஆ என்னங்க இவங்க?
இவங்கள யாருன்னு தெரியாதா? பேப்பர், டிவி நியூஸ் எல்லாம் பாக்குறது இல்லையா? இவங்க பத்ரா இன்ஸ்பெக்டர். ரொம்ப நேர்மையான ஆபீசர்னு பேர் எடுத்தவங்க சார். இவங்க துணிச்சலையும் வேகத்தையும் இப்ப நீங்களே பாத்தீங்கல்ல.
பாக்குற எல்லாருக்கும் உதவணும்னு நினைக்கிறவங்க. அவங்க பார்வையிலேயே ஒரு கருணை இருக்கும். அத வச்சு ஏமாத்தணும்னு நினைச்சாங்கன்னா அதுல ஒரு தீப்பிடிக்கும் பாருங்க. அவங்க சார்ஜ் எடுத்ததுல இருந்து இது வரைக்கும் எந்த கேஸையும் முடிக்காம விட்டதே இல்ல. எப்படிப்பட்ட சிக்கலான கேஸா இருந்தாலும் அதோட அடி ஆழம் வரைக்கும் போய் விசாரணை பண்ணி உண்மைய வெளிக்கொண்டு வந்துருவாங்க. எப்பேற்பட்ட அந்தஸ்துல பதவியில இருந்தாலும் சரி, தப்பு பண்ணிருந்தாங்கன்னா இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. அவங்கள கோர்ட்ல நிக்க வச்சு தண்டனை வாங்கி குடுக்கற வரைக்கும் பத்ரா மேடம் ஓயவே மாட்டாங்க.
காவல்துறை ஆய்வாளர் பத்ரா அவர்கள் இன்று அதிகாலையில் குழந்தைகளை கடத்தும் கும்பலை சேர்ந்த முக்கிய குற்றவாளியை கைது செய்தார்.
ஏய் மது, நில்லடி, ரிப்பன் கட்டிட்டு போ.
அவரும் அவரது குழுவும் மாறுவேடத்தில் சென்று இந்த கைது நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
டேய் பாத்துடா.
சார் ப்ளீஸ் சார், நான் விசாரணை பண்ணிட்டு இருக்கிற கேஸை பத்தி வெளியில டிஸ்கஸ் பண்றதில்ல. தெரியும் சார், இருந்தாலும் ஒரு சிபிஐ ஆஃபீஸரா எனக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்குல்ல. Thank you sir, thank you for understanding.
சாலையோரம் வசிக்கும் வீடில்லாத ஒரு குடும்பத்தை சேர்ந்த கை குழந்தை ஒன்றை இன்று அதிகாலை அந்த திருடன் கடத்த முயன்ற போது அவனை கையும் களவுமாக பிடித்ததாக காவல்துறையினர் தெரிவித்தார்கள். திருடன் குழந்தையுடன் தப்பிக்க முயன்றபோது காவல்துறை ஆய்வாளர் பத்ரா மிக துணிச்சலாக அவனை துரத்தி சென்று பிடித்ததாகவும்
என்ன உங்க தம்பியோட வருங்கால பொண்டாட்டி பார்த்து அப்படியே பூரிச்சு போயிட்டீங்க போல இருக்கு.
குழந்தை பத்திரமாக அதன் தாயிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவிக்கிறார்கள்.
ஏ லூசு, நம்ம வீட்டு பெருமைக்கு ஏத்த பொண்ணுன்னு உமாக்கா சொன்னது எவ்வளவு சரியா இருக்குன்னு பாத்தியா? எங்க பாரு, அக்கா செலெக்ஷன் எப்பவுமே தப்பா போகாது.
போதும், காலையிலேயே உங்க அக்கா போறான்னு ஆரம்பிச்சிட்டீங்களா?
பாட்டி, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, சீக்கிரம் ஹெல்த் ட்ரிங்க் எடுத்துட்டு வாங்க.
அட என்ன பாப்பா இது, இப்படி தலைவிரி கோலமா நிக்கிற? சரி சரி, போய் அம்மா கிட்ட ரிப்பனும் சீப்பும் வாங்கிட்டு வா போ.
காவல்துறை ஆய்வாளர் பத்ரா இதுபோன்ற துணிகர செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதால்.
மம்மி ரிப்பனை கொடுங்க, பாட்டி கட்டி விடுறேன்னு சொன்னாங்க.
ஏய் பாத்து.
பாட்டி, நீங்க ரொம்ப ஸ்லோவா ஆத்துறீங்க.
என்னையா பண்றது, வயசாயி போச்சுல்ல.
டேய், பாட்டி உனக்காக தானே கட்டி வராம ஆத்துறாங்க. பொறுமையா இருடா.
என் தங்கம்மா நீ. இந்தா நீ குடி. சரி சரி, நீ வா, டைம் ஆச்சுல்ல.
ம், ஆமா பாட்டி.
சீக்கிரம் வா, தலையை வாரி விடுறேன் வா. காலையிலேருந்து சீக்கிரம் ரெடியாகு ரெடியாகுன்னு கத்திக்கிட்டு இருக்கேன், எங்க கேக்குறீங்க?
பொதுமக்கள் மத்தியிலும் காவல்துறையினரிடமும் அவருக்கு பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் உள்ளது.
காந்திமதி, காந்திமதி,
கோர்ட்லேருந்து சம்மன் வந்துருச்சுப்பா.
காந்திமதி,
என்னங்க?
காந்திமதி,
ஐயோ என்னன்னு சொல்லுங்களேன், நான் இங்க பாப்பாக்கு தலை சீவிட்டு இருக்கேன்.
கார்த்திகேயன் ரெடி ஆயிட்டானா?
எங்கெங்க அவன் இன்னும் முழிக்கவே இல்லைங்க.
இன்னைக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க இங்க வராங்கன்ற விஷயம் அவனுக்கு தெரியுமா தெரியாதா?
அவங்க வர்றதுக்கு இன்னும் நிறைய நேரம் இருக்குங்க.
ம்
என்னங்க அவங்க இன்னைக்கா வராங்க?
ஆமா, இன்னைக்கு தான் உமாக்கா டெல்லியில இருந்து வராங்க. அதனால பொண்ணு வீட்டுக்காரங்களையும் வர சொல்லியிருக்காங்க. கல்யாணத்தை பேசி முடிச்சிடலான்னு நேற்று தான் அக்கா ஃபோன் பண்ணி சொன்னாங்க. சாரி, நான் தான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன்.
ஏய் கழுத கழுத, சீக்கிரம் குளிச்சு ரெடியாகன்னு எத்தனை முறை சொல்றது? என்ன ஒரு மனுஷன் இந்த வீட்டுல யாருமே மதிக்கிறது இல்ல. சீக்கிரம் குளிச்சு கிளம்புடா.
ஏய், என்ன என் மேல இருக்கிற கோவத்தை குழந்தை மேல காட்டுற? டேய், நீ பொறுமையா குடிடா.
என்ன இன்னுமா தூங்கிட்டு இருக்கான்? சோம்பேறி. கார்த்திகேயன், கார்த்திகேயன், டேய் கார்த்திகேயன்,
போச்சு, இன்னைக்கு காலையிலேயே மனுஷன் கோர்ட்டு கூட்டிட்டாரு. கார்த்திக் வெளியில வந்து என்ன கலாட்டா பண்ண போறானோ தெரியல.
கார்த்திகேயன்,
அவனுக்கு வக்கீல் வேலை பார்த்து நான் தான் ரெண்டு பக்கமும் வாங்கி கட்டிக்கணும்.
கார்த்திகேயன்,
ஏய் வேகமா குடி.
கார்த்திகேயன், டேய் கார்த்திகேயன், கார்த்திகேயன், டேய் கார்த்திக்.
ஏங்க இன்னும் டைம் இருக்கே, எதுக்கு இவ்ளோ அவசரம்? புள்ள பாவம் தூங்கிட்டு இருக்காங்க.
சோம்பேறி, விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் என்ன தூக்கம்?
ஏங்க, ராத்திரி பூரா கம்ப்யூட்டர்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். இப்போ அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. எதுக்கு சும்மா கதவு போட்டு இடிச்சிட்டு இருக்கீங்க?
ராத்திரியில வேலை செய்ய இவனை திருடனா? அந்த வேலையை பகல்ல செய்ய முடியாதா? Useless fellow.
அம்மா, சூடா ஒரு காஃபி கிடைக்குமா?
இதோ இப்ப கொண்டு வரேன்.
ஹானரபிள் சீஃப் ஜஸ்டிஸ், அதான் ரிட்டையர் ஆயிட்டீங்கல்ல, அப்புறம் ஏன் எல்லாரையும் ஜட்ஜ் பண்றீங்க? நைட்ல வேலை செய்யறவன்லாம் திருடன், அதே பகல்ல கவர்மெண்ட் ஆபீஸ்ல 8 மணி நேரம் சேர தேய்ச்சிட்டு போறவன்லாம் உத்தமனா? என்ன நியாயப்பா இது?
உனக்கு கடிவாளம் போட உமா மகேஸ்வரி தான் கரெக்ட்.
ம்
நான் அவகிட்ட பேசிக்கிறேன்.
ம் அக்கா இப்ப ஃப்ளைட்ல இருக்காங்க. மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு மெசேஜ் பண்ணிருக்காங்க. அவங்க லேண்ட் ஆகிறதுக்குள்ள நான் ரெடி ஆயிடுவேன். போதுமாப்பா?
இது என்ன ஊர்ல இல்லாத புது தினசா இருக்கு?
அடுத்தது இவங்களா? ஐயோ.
பொண்ணு பார்க்க போறதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இங்க என்னடானா மாப்பிள்ளைய பார்க்க பொண்ணு வீட்டுக்காரங்க வராங்க.
உன் நாரதர் வேலையை இதுலயும் ஆரம்பிச்சிடாத கஸ்தூரி.
என்னங்க தெரியாம தான் கேக்குறேன், உங்க தம்பிக்கு அந்த பொண்ணு புடிச்சிருக்க வேண்டாமா? அத பத்தி இந்த வீட்ல யாருக்குமே கவலை இல்லையா? ஒரு தடவை கூட பார்க்காத ஒரு பொண்ண கட்டிக்கணும்னு கார்த்திக்கு என்ன தேவை இருக்கு?
அப்படி இல்ல நீ, உமாக்கா டெல்லிக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி என்கிட்ட இதை பத்திலாம் டீட்டெயிலா பேசினாங்க. பத்ராவை பத்தி சொன்னாங்க. சோஷியல் நெட்வொர்க்ல பத்ராவை பத்தி பாசிட்டிவான விஷயங்கள் அடிக்கடி வரத நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
ம் ம்
பத்ராவை பத்தி தெரியாதவங்க தமிழ்நாட்டுல யாருமே இருக்க மாட்டாங்க. அப்புறம் என்ன புதுசா பாத்துக்கிட்டு?
இந்தாப்பா.
Karthik, காஃபியை குடிச்சிட்டு சீக்கிரம் கிளம்பு, உங்க அக்கா வர நேரமாயிடுச்சு.
சரிம்மா.
சரிப்பா, சீக்கிரம் ஆட்டும்.
டேய் புது மாப்ள.
அண்ணா.
யோசிச்சுக்கிட்டே இருக்காம சீக்கிரம் காஃபியை குடிச்சிட்டு ரெடியாவு. நான் ஸ்கூலுக்கு போய் பிள்ளைங்களை விட்டுட்டு வந்துடுறேன்.
சரிண்ணா.
இங்க பாரு, நமக்கு எப்ப என்ன தேவை எது நல்லதுன்னு உமா அக்காவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்டா.
ம்
வீணா மனசை போட்டு குழப்பிக்காத.
ம் ஓகேண்ணா.
என்ன?
என்னடா அக்கா புராணத்தை ஆரம்பிக்கலேன்னு பார்த்தேன். கார்த்தி, இன்னைக்கு அந்த பொண்ணு வந்ததும் சும்மா பார்த்துட்டே நிக்காதீங்க.
ம்
தனியா கூட்டிட்டு போய் பேசுங்க. உங்க டேஸ்டும் அவ டேஸ்டும் ஒத்து போதான்னு பாருங்க. முக்கியமா உங்களுக்கு அடங்கி இருப்பாளன்னு பாருங்க.
ஆஹா.
செட் ஆகலன்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம எல்லாரும் முன்னாடி ஓப்பனா சொல்லிடுங்க பிடிக்கலன்னு.
ம்
இங்க யாரும் உங்களை கட்டாயப்படுத்த முடியாது.
ம்
உங்க விருப்பத்துக்கு மாறா இந்த வீட்ல எதுவும் நடக்காது. தைரியமா முடிவெடுங்க.
ம் சரிங்க அண்ணி.
என்ன பண்ண போறானோ தெரியலையே.
You rascal!
அடிக்காதீங்க, வேணாம்,
உண்மை சொல்றா. டேய், இதுக்கு முன்னாடி கடத்திட்டு போன குழந்தைங்களோட டீடைல் சொல்றா.
முடியாது,
முடியாதா? சிவகாமி, இவன் கிட்ட கன்ஃபெக்ஷன் வாங்குற வரைக்கும் விடாதீங்க.
Okay madam.
இவன் இது வரைக்கும் கடத்திட்டு போன ஒவ்வொரு குழந்தைங்களோட டீடைல்ஸும் வேணும்.
Yes madam.
FIR போட ஏற்பாடு பண்ணி வைங்க. ஏசிபி வந்ததும் டிராஃப்ட் அவர்கிட்ட காட்டுங்க.
Okay madam.
நான் கொஞ்சம் அவசரமா கிளம்புறேன். நாளைக்கு காலையில வந்து நானே ஃபைல் பண்ணிக்கிறேன்.
ம் Yes madam.
ம், சொல்லுங்கப்பா.
என்னம்மா இன்னும் எனக்கு கிளம்பலையா?
இதோ வண்டி ஏற போனேன், அதுக்குள்ள நீங்களே கால் பண்ணிட்டீங்க.
எனக்கு உன்னை பத்தி தெரியாதாம்மா. வண்டி கிளம்புனதுக்கு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணுமா, சரியா?
நம்புங்கப்பா, கிளம்பிட்டேன்.
ஆ சரி சரி.
ம்
ஆ கிளம்பிட்டாளாம்.
என்ன மேடம், மாப்பிள்ளைய பார்க்க போற சந்தோஷமா? முகத்துல ஒரே பூரிப்பா இருக்கு.
ம்.
ம்.
நானே கல்யாணத்தை பத்தி ஒரு முடிவுக்கு வர முடியாம ரொம்ப குழப்பத்துல இருக்கேன் ஷீலா.
என்ன சொல்றீங்க மேடம்? எவ்ளோ பெரிய செல்வாக்கான குடும்பம் அவங்க. அரசாங்கத்தோட பெரிய பெரிய பதவியில 3 தலைமுறையா இருக்கிறவங்க அவங்க. அவங்க கார்ல போனா ரோட்ல நின்னு சல்யூட் அடிக்கிற நிலைமையில இருக்கிறவங்க நாம. அவங்க நினைச்சா கோடீஸ்வர வீட்ல பொண்ணு எடுத்திருக்கலாம். ஆனா நீங்க ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலின்னு தெரிஞ்சிருந்தும் உங்க திறமைய மட்டும் பார்த்து அவங்களா வந்து பொண்ணு எடுத்திருக்காங்க. என்னால இப்ப வரைக்கும் நம்ப முடியல மேடம். ஏதோ சிண்ட்ரலா கதையில வர மாதிரி ரொம்ப அதிசயமா இருக்கு மேடம். இதுக்கு சந்தோஷப்படுறத விட்டுட்டு எதுக்கு கவலைப்படுறீங்க மேடம்?
இந்த திடீர் திருப்பத்தையெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதான் திகைச்சு போய் நிக்கிறேன். உனக்கே தெரியும் இந்த போலீஸ் வேலையை நான் எவ்வளவு மதிக்கிறேன்னு. செய்ய வேண்டியது எவ்வளவோ இருக்கு, நிறைய சாதிக்கணும். அதுக்குள்ள குடும்பம் குட்டின்னு வந்துட்டா இப்ப இருக்கிற மாதிரி துணிச்சலா என்னால வேலை பார்க்க முடியாது.
ம்
அதோட நான் IPS முடிக்கணும், ACP மாதிரி ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகணும்.
ம்
அது வரைக்கும் அட்லீஸ்ட் குழந்தை பெத்துக்கிறதையாவது தள்ளி போடணும்னு நினைக்கிறேன். ஆனா இதெல்லாம் என்னை பத்தி தெரியாத ஒருத்தர் எப்படி ஏத்துப்பாரு? என்னை பத்தி தெரியாத ஒருத்தர்கிட்ட நான் எப்படி போய் இதை பத்தி பேச முடியும்?
மேடம், உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்ல. ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது வீணா மனச போட்டு குழப்பிக்காதீங்க. தைரியமா போயிட்டு வாங்க. எல்லாம் உங்க மனசு எதிர்பார்க்கறபடியே நடக்கும் மேடம்.
<laughs> சரி, இப்போதைக்கு இங்க யாருக்குமே தெரிய வேண்டாம். ம் ம் எதுவா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணு.
All the best madam. ஓகே.
ம், வரேன்.
ம்.
ஐயா, என்ன பண்றீங்க? எதுக்கு இந்த வேலையெல்லாம் பாக்குறீங்க?
இதுவும் என் வேலை தானே மேடம்.
இதுவா உங்க வேலை? நம்ம ரெண்டு பேருமே பொதுமக்களுக்கு சேவை செய்யதான் போலீஸ் வேலைக்கு வந்தோங்கிறத மறந்துடாதீங்க. நாம அதிகாரிங்களுக்கு சேவை பண்ண வரல. என்னோட அப்பாவும் இப்படிதான். அதிகாரிங்களுக்கு கார் கதவை திறந்து விடுறதுல இருந்து பணிஞ்சு குனிஞ்சு வணக்கம் சொல்ற வரைக்கும் விசுவாசத்தை காட்டுவாரு. அதிகாரிங்களும் அவரை ஒரு அடிமை மாதிரி தான் நடத்துவாங்க. நீங்க எனக்கு சேவகம் பண்ணும்போது நான் என்னோட அப்பாவையே அவமானப்படுத்திட்ட மாதிரி எனக்கு கஷ்டமா இருக்கு. தயவு செஞ்சு இந்த மாதிரி செய்யாதீங்க. ம்
சரிங்க மேடம்.
ம்
மேடம் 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 மேடம், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். வணக்கங்க.
சொல்லுங்க.
நான்
நீங்க தானே காலையில பில்டிங்ல நின்னீங்க?
தான்
ம், என்ன வேணும் சொல்லுங்க.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், தனியாக பேசணும்.
ஓ, நான் இப்போ அவசரமா வெளியே கிளம்புறேன். நீங்க ஸ்டேஷனுக்குள்ள போய் எஸ்ஐய பாருங்க. தினேஷ், வண்டி எடுங்க.
அம்மா அம்மா அம்மா, எனக்கும் அவசரம்தாம்மா, உயிர் போகிற அவசரம். நான் சொல்கிறது கொஞ்சம் தயவு செய்து கேளுங்கம்மா. எனக்கு உங்ககிட்ட தான்மா பேசணும்.
சரி, நாளைக்கு காலையில வந்து என்ன பாருங்க. வண்டி எடுங்க.
Okay madam.